Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை ஐந்து மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட்டுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்கிறதோ அந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறைக்கு உயர் கல்வித்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர் சங்கங்கள் கோரிக்கை வச்சுட்ருக்காங்க. ஸோ ஐந்து மாவட்டங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஜூலை பதினாறாம் தேதி வரை நீலகிரி, கோவை, திண்டுக்கல், திருப்பூர், தேனி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை இப்போ மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக அப்டேட் பண்ணுவாங்க. மார்னிங் வந்து செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல். ஸோ அதன் அடிப்படையில் தற்போது ஊடகத்தில் வெளியான தகவல், ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் ஐந்து மாவட்டத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஏழுலேருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளனர். தமிழகம், புதுச்சேரி அடுத்து ஏழு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஐந்து மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோவை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டங்களில் ஏற்கனவே தொடர் கனமழை காரணமாக குறிப்பிட்ட தாலுகாக்களுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு வந்து வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. Thank you.